Hello friends, welcome back to my YouTube channel. நம்மளுடைய சேனலில் ஒரு நாளைக்கு முன்பதாகவே தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமா என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற ப்ரெடிக்ஷன் இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். அதன்படியே நேற்றிரவு நான் போட்ட வீடியோலையும் இன்னைக்கு ஏர்லி மார்னிங் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுத்த அப்டேட்லையும் இன்றைக்கான தங்கம் வெள்ளி இரண்டுமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளதுன்னு சொல்லியிருந்தேன். பர்டிகுலர்லி மார்னிங் போட்ட வீடியோவில் இன்றைக்கான தங்கம் விலை ஒரு கிராமுக்கு நூறு ரூபாய் முதல் இருநூறு ரூபாய் வரை அதிகரித்து பழைய உச்சத்தின் விலையை நெருங்குவதற்கும் அதையும் தாண்டுவதற்குமான வாய்ப்புகள் உள்ளதுன்னு சொல்லியிருந்தேன். அதன்படியே இன்று டிசம்பர் பனிரெண்டு ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை காலையில் இருநூறு ரூபாய் அதிகரித்து பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது என ஒரு புதிய உச்சத்தை எட்டியது. அண்ட் காலையில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுத்த அப்டேட்டில் வெள்ளியின் விலை ஒரு கிராமுக்கு மூன்று ரூபாய் முதல் ஏழு ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளதுன்னு சொல்லியிருந்தேன். வெள்ளியின் விலை ஒரு கிராமுக்கு ஆறு ரூபாய் அதிகரித்து இருநூத்தி பதினைந்து என ஒரு புதிய உச்சத்தை எட்டியது. அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோ போட்டிருந்தேன், இரண்டாவது முறையாகவும் தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளதுன்னு. அதன்படி மத்தியானத்துக்கு மேலே மீண்டுமாக தங்கத்தின் விலை இரண்டாவது முறையாக அதிகரித்து பன்னெண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபது என மீண்டும் ஒரு புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. பதினெட்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை பத்தாயிரத்தி முன்னூற்றி முப்பதுக்கும் இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை பதிமூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நான்குக்கும் சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. இன்று ஒரு நாள் மாத்திரமே இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராமுக்கு முன்னூற்றி இருபது அதிகரித்து ஒரு சவரனுக்கு இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது என ஆல்மோஸ்ட் நைன்டி நைன் தௌசண்டை நெருங்கியுள்ளது. இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தை நெருங்கியுள்ளது. இதன் மத்தியில் நாளை டிசம்பர் பதிமூணு தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு அப்டேட்டாக ரிசீவ் ஆகும். ஒரு முக்கியமான தகவல், நம்மளுடைய சேனலில் eleven month gold chit scheme join பண்ணுறதுக்கு முன்னாடியும் க்ளோஸ் பண்ணும் போதும் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஐந்து தகவல் குறித்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்பொழுதே நீங்கள் லிங்கை செக் பண்ணி அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சமீபத்தில் ரிலீஸ் ஆகப்பட்ட ஃபெட் ரேட் கட் அனௌன்ஸ்மெண்ட் காரணமாக அதிரடியாக தங்கத்தின் விலை புது புது உச்சத்தை எட்டியுள்ளது. அண்ட் ஃபெட் ரேட் கட் குறித்து நம்மளுடைய யூடியூப் சேனலில் டிஸ்கஸ் பண்ணும்போது டெய்லி போடுற ப்ரிடிக்ஷன் வீடியோஸில் நான் அந்த டாபிக் இன்க்ளூட் பண்ணி நான் டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். அப்போ நான் சொல்லியிருந்தேன் ஃபெட் ரேட் கட்டுடைய ரிஃப்ளெக்ஷன் வந்து இமீடியட்டாக மார்க்கெட்டில் இல்லாவிட்டாலும் கம்மிங் டேஸில் அது சிங்க் ஆகி ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு. அதனால தான் நான் எப்போவுமே நான் சொல்கிறேன், நான் போடுற வீடியோஸில் நீங்கள் எல்லா செக்மெண்ட் முழுமையாக அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதற்கான கம்ப்ளீட்டான இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஸோ டெய்லி நான் போடுற ப்ரிடிக்ஷன் வீடியோஸை நீங்கள் முழுமையாக பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். And coming to the subject, இன்றைக்கு தங்கம் வெள்ளி இரண்டுமே ஒரு பிரம்மாண்டமான ஒரு புது உச்சத்தை எட்டியுள்ளது. இதன் மத்தியில் நாளை டிசம்பர் பதிமூணு இன்றைக்கு இரண்டாவது முறையாக அதிகரித்த தங்கத்தின் விலையிலிருந்து ஒரு சிறு பிளஸ் ஆர் மைனஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது.
அப்ராக்சிமேட்டாக சொல்லணும் அப்படின்னா நாளை இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபது முதல் பன்னெண்டாயிரத்தி நானூற்றி இருபதுக்குள்ளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அண்ட் வெள்ளியின் விலை இன்றைக்கு இரண்டாவது முறையாக அதிகரித்து இருநூத்தி பதினாறு என இருக்கும் நிலையில் நாளை டிசம்பர் பதிமூணு வெள்ளியின் விலை இருநூத்தி பதினான்கு முதல் இருநூத்தி பதினெட்டு வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த ஃபைனல் அப்டேட் ஆஸ் யூஷுவல் நாளை காலையில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுப்பேன். நீங்கள் டெஃபினெட்லி மார்னிங் ஒரு வாட்டி அக்கௌண்ட்டை மானிட்டர் பண்ணிக்கோங்க. அப்போதான் அது உங்களுக்கு முழுமையான பயனாக இருக்கும். அண்ட் அந்த இன்ஃபர்மேஷன் உங்களை ரீச் ஆகிறதுக்கு இப்பொழுதே மறக்காம என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய கோல்டு ப்ரிடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் இருக்குது. லிங்கை செக் பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.